இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தாவீதின் கடவுளே, உம்மை துதிக்கின்றேன். இஸ்ரவேலுடன் என்னை நடத்த உள்ள உம்மை புகழ்கின்றேன். என் கண் முன் என் எதிரிகள் அனைவரையும் அழித்தவரே, நன்றி கூறுகின்றேன். என் மக்கள் இஸ்ரவேலின் தலைவனாக விளங்க புல்வெளியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த உன்னை நான் அழைத்தேன். நீ சென்ற இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன். உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீர் புகழுறச் செய்தேன் என்று இன்றைய இறைவார்த்தையில் பாவியான என்னை உமது ஊழிய பணிக்காக அழைத்த தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். இதோ நான் உன்னோடு இருப்பேன், நீ செல்லும் இடமெங்கும் உனக்கு காவலாய் வருவேன் என்று வாக்கு தந்து இதுவரை என்னை அழகிய பரந்த பாதையில் தடையின்றி நடத்தி வந்தவரே, நன்றி கூறுகின்றேன் ஏசையா. நான் பெற்றுக்கொள்ள இருக்கின்ற அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. பாவியாகிய என் மீது இறங்கி உமது பரிசுத்த உயிருள்ள வாழ்வின் வார்த்தைகளை எனக்கு கற்பித்தருளும். அதன்படி உமது மாட்சியின் ஒளியில் நான் நடந்திட அருள் தாரும். இன்றைய நாளில் தாயின் வயிற்றில் பெயர் சொல்லி அழைத்து உமது பணிக்காக திருநிலைப்படுத்தப்படும் குருக்களை ஆசீர்வதித்து உமது அபிஷேகத்தால் நிறைவாக்கும். மேலும் அனைத்து குருக்கள் அருட்சகோதரிகளையும் உமது திருமுன் நினைவு கூறுகின்றேன். உமது மீட்பின் திட்டத்திற்கு மக்களை ஆயத்தமாக்க வேண்டிய முழு பலத்தையும் அவர்களுக்கு கொடும். ஆண்டவரே இயேசுவே, என் சமூகத்தில் இறை அழைத்தலை பெருகவும் இறை அழைத்தல்கள் உணரப்படவும் தூய ஆவியின் ஆற்றல் கொடும். இன்றைய நாளில் என்னை உமது பாதையில் நடத்தும். தினம் தினம் உம்மிலும் உமது வார்த்தையிலும் வளரும் பிள்ளையாக என்னை மாற்ற வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.